பகத்சிங் பிறந்த நாடுடா இது. அவன் என்ன பண்றான், அவங்க அப்பா என்ன பண்றாரு, இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைய தூக்கில போட போறான்னு மக தகப்பனுக்கு ஒரு பாசத்துல வெள்ளைக்காரனுக்கு கடிதம் எழுதுறாரு. இவன் சிறையில இருந்து அப்பனுக்கு கடிதம் எழுதுறான். யக்யோபவீதம் தரிக்கிற பொழுது, பூணூல் கல்யாணம் நடத்துகிற பொழுது என் தாத்தா என்னை இந்த தேசத்திற்கு என்று அர்ப்பணித்தாய். உன் தந்தை உன் தந்தை இந்த நாட்டிற்கு கொடுத்த வாக்குறுதியும் நீங்கள் மீறி இருக்கிறீர்கள். உங்கள் மகன் நான் கொடுத்த வாக்குறுதியை மீறி இருக்கிறீர்கள். தந்தையே, தந்தைக்கும் மகனுக்கும் தேசத்திற்கும் துரோகம் செய்த உங்களை என் தந்தை என்று அழைக்க வெட்கமாக இருக்கிறது. உடனடியாக இந்த நாட்டு மக்களிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் உங்களை என் தந்தை இல்லை என்று நான் அறிவிப்பேன். தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட கைதியெல்லாம் எல்லா கைதியும் தினசரி எடை போடுவானுங்க. அதுக்கு வழக்கமா தூக்கு தண்டனை கைதி எடை போட்டா எடை குறையும், மரணமடைய போறேன்னு பயம். பகத்சிங் எடை போடுறான் வெள்ளைக்காரன், எடை கூடிட்டு. வெள்ளைக்காரன் கேட்கிறான், ஏண்டா இருபத்தி மூணாம் தேதி தூக்கு, எடை ஏண்டா கூடுதுன்னு கேட்டான். சொன்னேன், தாய்நாட்டு மண்ணிற்காக மரணமடைய போகிறேன் என்கிற மகிழ்ச்சி என் உடல் எடை கூடுது. தூக்கு மேடையில கொண்டு நிறுத்துறாங்க. கருப்பு முகமுடிய போட போறான், எடு. மரணத்திற்கு அஞ்சியா நான் இந்த மேடையில் நிற்கிறேன், என் என் மாதாவிற்காக நிற்கிறேன். எந்த தாய் நாட்டிற்காக இந்த மரணத்தை தழுவ நான் வந்திருக்கிறேனோ அந்த மண்ணை பார்த்து கொண்டே மரணம் அடைவேன். அந்த நீதிபதி வெள்ளைக்காரன் நிற்கிறான், அவன்கிட்ட சொல்ல, I think that you are the luckiest person in the world. அந்த நீதிபதி சொல்ல, வெள்ளை நீதிபதியே, நீ ஒருவன் தான் உலகத்திலேயே அதிகம் யோகம் செய்த வெள்ளைக்காரன் என்று கருதுகிறேன். அவன் என்ன பகத்சிங்னு கேட்கிறான். தன் தாய்நாட்டின் விடுதலைக்காக தூக்கு மேடை ஏறுகிற இளைஞன் ஒருவன் மலர்ந்த முகத்தோடு தூக்கு மேடையில் நிற்பதனை என் ஒருவனை நீ ஒரு வெள்ளைக்காரன் தான் பார்த்திருப்பாய், உலகத்தில் நீங்கள் யாரையும். அவன் அஞ்சா நெஞ்சேன், எப்படி ஆள் அவன், புரியுதா? பயமே இல்லையே.